இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ மறுபடியும் இந்த வீட்டில் மாஸ் என்ட்ரி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த பைரவி மேலேயும் அஞ்சலி மேலேயும் சரியான கோவத்தோடய இருந்துட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவிக்கு சோறு கூட போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற அளவுக்கு. ஏன்னா கார்த்திக் இருந்துட்டு நமக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணல, அவங்கள முதல்ல இங்கேருந்து கிளம்ப சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவியை அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க. கடைசியில் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாரா. அஞ்சலியை இந்த இடத்துல பார்த்தோன்னே நம்ம ஜானகிக்கும் இலக்கியாவுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன பண்றீங்க, உன்னை யார் இங்கே வர சொன்னது, இந்த வீட்டுக்குள்ள கால் அடி எடுத்து வைக்கிறதுக்கு உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருகதை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம இலக்கியா ஜானகி அதிர்ச்சி ஆகிற மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அப்பாடா ஒரு சனியை ஒழிஞ்சது, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே தடுக்கப்படும், இனிமே இந்த வீட்டில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனால் அதே சமயம் இந்த அஞ்சலி இங்கே எதுக்காக வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து நம்ம கார்த்திக் கிட்ட அந்த விவாகரத்து பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க இல்லையா. அதாவது இந்த சொத்து அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் அஞ்சலிக்கு சொந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் அஞ்சலி வந்திருக்கிற ஒரு விஷயம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ என்ன நீங்கள் உங்களால் என்ன பண்ண முடியும், நான் கோர்ட்டில் கேஸ் போட போகிறேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இப்போ என்ன ஒரு அதாவது எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சிடறேன். அதாவது நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ என்ன என்னை வந்து மிரட்டி இந்த ஒரு கையெழுத்தை போட வச்சிங்கன்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நான் கோர்ட்டில் சொல்லுவேன், அப்போ என்ன பண்ண முடியும் உங்களால் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு நம்ம கார்த்திகை பார்த்தே தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கான். ஏற்கனவே கார்த்திக் செம்ம கானில் இருந்துட்டு இருந்தாரு. அதுவும் விட்டிருந்தா அஞ்சலியை வந்து இப்போ என்ன அடிச்சு கொண்டு இருப்பாரு. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திகை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்து துடிச்சிட்டு இருக்கிறதுக்கான காரணம், கார்த்திகை பார்த்து நேரில் பேசி இப்போ மன்னிப்பு கேட்டால் கார்த்திக் வந்து இப்போ என்ன மயங்கிடுவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் கடைசியில் நம்ம ஜானகி இருந்துக்கிட்டு என் புள்ளியெல்லாம் பார்க்க முடியாது, என் புள்ளியை வந்து இப்போ என்ன இவ்வளோ அலங்கோலமாக்கிட்டு நீ வந்து இப்போ என்ன மறுபடியும் இங்கே வந்திருக்கியா, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து கிளம்பி போயிடு, உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, உனக்கு செட்டில்மெண்ட் தானே நான் போட்டு தர சொல்கிறேன், உனக்கு 5 10 வந்து இப்போ என்ன போட்டு தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது 5 10 வா இந்த வேலைலாம் வந்து இப்போ என்ன வச்சுக்காதீங்க, முதல்ல கார்த்திகை கூப்பிடுங்க, கார்த்திக் கிட்ட தான் நான் வந்து இப்போ என்ன பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கார்த்திக்கும் வந்து இப்போ என்ன அப்படியே இறங்கி வராரு. கடைசியில தான் வந்து இப்போ என்ன விஷயத்தையே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் விஷயம். அது அந்த இடத்துல வந்து இப்போ என்ன அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து எதுக்காக இங்கே வந்திருக்க, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ கர்ப்பமாகவே இல்லாமல் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னியோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அடித்து வந்து விரட்டி இருக்கணும், அதாவது அடித்து கொன்னே போட்டிருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சது தப்புன்னு சொல்லிட்டு வந்து சொல்றியா, அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மறுபடியும் வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போகிறாங்க. மறுபடியும் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மாஸ் என்ட்ரி கொடுப்பாளா என்ன ஏது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.